தூக்கி பிடி.
என்னதுடா?
வெண்டை டைட்டாக தூக்கி பிடி.
இது அண்ணில கேளு.
மயில எங்கே போகிறது?
மாட்டிருக்கு.
அந்த பேர் மாட்டிருக்கு.
பேரா.
பையறா பையறா. இது அம்மா
வர வர.
அம்மா, என்னடா அது மயில போய்
ஏ வா, இந்த சிக்கல் இந்த சிக்கல் வா. இந்தா இந்த
எவ்வளோ வச்சிருக்கீங்க?
இந்த பொடி அதில் கொட்டிக்கப்பா.
அம்மா
இந்தா வந்து காட்டு காட்டு காட்டு.
அம்மா டேங்கிங் பாரு.
ரெண்டு மயில மாட்டிருக்கு.
அம்மா எவ்வளோ பெரிய மயில.
இதுல ஒரு மயிலண்ணே.
கெட்டு போய் கிடக்குறாங்க.
ரெண்டு இருக்கு.
நான் தாத்தா வலையில
பெருசு பெருசா இன்னொன்று இருக்கு.
நான் தாத்தா வலையில
ஏ தூக்கக்கூடாது அப்படிலாம்.
என்ன எப்படி சவுண்ட் வருது? எடுத்தாங்களா அந்த மல்லிய?
இதான் இருக்கிறதுலே பெருசு.
அம்மா
இங்கே வா இங்கே வா.
இந்த இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு, இதுல இருக்கு.
மயில மாட்டிருக்கா.
அம்மா யாயோ
போ, அதை கொண்டு போய் கொட்டிட்டு வந்து.
தாத்தா தாத்தா அண்ணா
அதில் போடுற, இந்த போடுற, கீழே போடுற. அதில்
இதுலயும் பெருசு தான்டா சார். அதுல ரெண்டு பெருசுடா.
அதோட பெருசு.
அவ்வளவு பெரிய மயில
நல்லா அணைச்சி போடணும்டா.
நான் கெண்டபடிண்ணே.
ம், கண்ண மாமாவா?
அருண் கெண்டபடி
அதெல்லாம் மாமா தான்.
வீடு இருக்குல்ல அங்கதான்
கண்ண மாமா.
தான் முருகன் பேரனுங்க ரெண்டு பேரும்.
சுசிலா பேரன்.
முருகன் முருகன்.
என்ன கெண்டை?
வலையை அணைச்ச மாதிரி போடு. வலையை.
ஏ டான் முருகனுங்களா?
எங்கண்ணா?
மயில மாட்டிக்கிறியா?
ஏற்கனவே மாட்டி இருக்குடா.
கல்லு கண்டை
மயில போக போகுது, மயில போக போகுதுப்பா.
மறுபடியும் உள்ளே போகிறாது.
சரி, உன் மூஞ்ச பத்தியா?
மயில வேற அஞ்சாவது மயிலடா.
இந்த பேர் இருக்கு, அந்த பேர் அங்க இருக்கு.
கரிஞ்சல் பெருசா மாட்டிருக்கிறாங்களா?
அத்தை பிடிச்சிருங்க.
ஊருக்காக தான் எல்லாம்.
மேல என்ன இழுத்து போடா போடா. அடிக்காத நான் வாய்க்குள்ள விடணும்.
இங்க எல்லாம் கரையில தெம்பா வச்சிருக்கு தானே. போன வாட்டியோட இங்க கொஞ்சம் பேர் தானே. போன வாட்டி தான் நிறைய பேர். ஒருத்தவங்க எனக்கே தனி தாங்க புடுங்கி எடுக்குதே. அதான் நானும் வீட்டுக்கு போலாங்கிறோம். அங்க இருக்கிற
இங்க வா கதிரு, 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 இங்க வா. இது அப்படியே தூக்கி அந்த
இந்தடா இந்தா இன்னும் மண்டையில
வரேன்.
இங்க இருக்குடா பாருங்க. பொட்டி இந்த இடத்துல விஜயம் போய் பண்றியா?
தூக்கிட்டு வாடா.
ஏய் பாத்துடா, முள்ளு இருக்கும்டா தம்பி.
டேய் இப்ப கட்டி பிடிக்காத, கவுச்சி நான் தான் டேய்.
ஏய் கவுத்துறா போது அப்பா செருப்பு அடி அடிக்க போகுது.
எவ்வளோ டைமிங் இருக்கு அம்மா.
அதுல இங்க வேணா
மயக்கத்துல வந்து ஒரு பயந்துட்டாங்க.
யாரு
யாரு எதிரா மைக்கத்துல இருந்துச்சு? மயிலையா?
டேங்கரும் அப்படியே ஓரி விட்டுருவோம்.
நானும் நான் வலுவழுப்பா இருக்கேன். இந்த தொட்டு பாரு என்னோட
தூக்கி பிடிக்குதா?
தாத்தா தூக்கி பிடிக்குது. இதான் வாழை மீன்
கடையா சாக்கு எடுத்துட்டு வாடியா.
எங்க எங்க
இந்த பாரா இருக்கே வெள்ளை கலரு.
இதான்
வாழை வேண்டாம். ஆமாண்டா வாழை வேண்டாம்.
போட்டா அப்படியே பிடிச்சிக்க, அப்படியே பிடிச்சிக்க.
தாத்தா உதருங்க.
ம், இதை பிடி, இதை பிடி. நான் வரேன். உள்ள கையை விட்டு போயிடுறியா?
அப்படியா?
குத்திக்காதீங்கடா, உங்கடா.
லே.
கல்சி.
ம்.
தப்பிக்கிற எல்லாம் பொந்துக்குள்ள ஓடி போயிருண்டே.
ஓடிச்சா?
சிக்கன் இருக்கு, இதுக்குள்ள போட்டு இருக்கான். நீ அப்புறம் இது செத்து போயிருண்டா.
சிக்கா எடுத்து எடுத்து கொடுக்குறா, நீ போடு.
வேணாண்டா, நீ அது ஆப்பாடை வாங்கி கொட்டுன்னு எல்லாத்தையும். ஏய், நடுப்புல வந்துடுறா. ஏய், நான்
சீக்கிரம் வாங்க. ஏய் வாடா, ஏன்டா அங்கே நிற்கிற? சீக்கிரம் வாடா, வந்து வலைய எப்படி?
சட்டையை கழட்டி போட்டுருக்கேன்.
நான் பார்ட்னர்.
இல்லையா சார்? ஆ,
எம்மா
வெளியில வந்துருச்சு.
அதான் இழுத்துருச்சு. வாழை விட்டு சத்தம் இழுத்துருச்சு, வெளியில் கழிச்சிக்கிச்சு.
பொணங்கள் இது கடிக்காது, இது நாய்
பையன் ஏதாச்சும் சாக்கில் போட்டு வரல.
குத்திருண்டா
கடிக்கும்.
சார், சிக்கால போட்டு வைங்க.
தம்பி.
ஆ, வேணாம். விட்றா விட்றா, சரியா கையில் அடிக்கும்டா. நவுறா நவுறா.
இவ்வளோ பெரிய கழுத்து இல்லைன்னு பத்து இல்லடா. சரி, நான் இதை எடுத்து பண்ணேன். எங்கடா பெருசு கண்டேன்? அலின் பஞ்சல் பட்டில எடுத்து போறான்.
விடு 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 விடு, கொஞ்சம் கசிக்கிறோம்.
யார் நம்ம ஆளுங்களேவா?
ஆ, சாப்பாடு வாங்கி தான் வாங்க. ஆ, இப்படி போடு, எந்த இப்படி இப்படி.
ம்.
ஆ ஆ, அப்படி நோத்தி போடு. திருப்பி எடுத்து போடணுமா உள்ள? பொடி பாய பாய ஆரம்பிச்சிடும். வெட்டியாக உட்காந்துருக்காங்க. வீசின வலைக்கு வந்து டக்குன்னு உதறி விட்டாங்க. கெண்டையெல்லாம் பிடிச்சி பிடிச்சி விட்டு விட்டு விட்டு.
ஆ, ஆனால் மீனோட இது பெருசு கிடையவே தெரியாது.
ஆ, அது என்ன வலைய வைப்போம், ரெண்டு ரெண்டு மீன் வரும். போட்டு அதை பரட்டுவோம், எடுத்து எடுத்து போடுவோம், திருப்பி உள்ளே வைப்போம், திருப்பி போடுவோம். அது தான் அடிக்கிது.
அந்த நானாளிக்குள்ள இருக்கு அப்புறம் சாப்பிட்டு எடுத்துருவாங்க.
மயில பையன், மயில அந்த மயில பையா. ஏன் டபரு டபரு டபரா.
இங்க இருக்கு பாரு வலையில ஊதா சிக்கா.
என்னது?
ஊதா போய் எடுங்க.
ஒன்னா ரெண்டா?
ஒன்று போதும்.
இந்த இருக்கு அந்த வலைக்குள்ள.
பார்த்து பார்த்து ரெண்டு இதை எடுத்துட்டு வரணும்னா இங்கே வந்து கதை சொல்லிட்டு இருக்கியா? ஒரு பொடி பண்ற வேலையை பற்றி
அப்படியே அந்த வாட்டத்துலேயே எடுத்துருந்தா இவ்வளோ இடமே இல்லை.
ஆ ஏய், கீழேயும் பார்க்கணும் எதுவும் பொடி இருக்கா என்னன்னு. அதுக்கப்புறம் தான் சிக்கான் தண்ணியில் போகணும். அந்த இதில் போட்டுரு கார்த்தி.
இந்த போகிறேண்ணா.
அந்த சிக்கான வெள்ளை சிக்கான வாங்க.
தூக்கிட்டு வா அப்படி என்னடா
தூக்குடா போடா. ம்,
ஏற்றி பிடிப்பா, ஏற்றி பிடிப்பா.
அந்த ஜிலேபி கழுத்தி எடுங்க. ஏய், குடும்பிக்கு வாங்கப்பா. காலில் வச்சுக்கிறேன் மாப்பிள்ள. ஏன்டா மாப்பிள்ள காலில் வச்சுக்கணும் போய்க்கிறா?
மேலே ஓடி இருக்கு பாரு.
எவ்வளோ மேலே வந்துருக்கு போனா அன்னைக்கு பிடிச்சி இப்போயும் பிடிச்சிருக்காங்க அவங்க பெரிய மயில. ஒரு 5 கிலோ சைஸில் பிடிச்சி வச்சிருக்காங்க.
ஆ.
அம்மா நான் எவ்வளவு
கலக்காம இங்கிட்டு வா, எல்லாம் ஏறி குச்சி போயிடும். அவரை பார்த்து இறங்க விட மாட்டாங்க.
நான் இங்கிட்ட வந்து அப்படியே கலக்கிட்டு வரோம். எனக்கு வேணா பிடிச்சிக்கிட்டு அக்கா சிக்கன் எடுத்து வந்துட்டாங்க. போதுடா போதுடா. இப்ப என்ன பண்ண போறோம்னா மீன் பிடிக்க போறோம். அது எப்படின்னு பார்க்க போறோம்.
சிக்கனா கூட.
நான் பாட்டு.
கையில எடுத்து அங்கிட்டு பண்ணுவேனே. அந்த யாராவது இருப்பாங்களே. இங்க பண்ணு, இங்க பண்ணு. சரி, நான் அந்த ஆரஞ்சு கட்டி இங்க பண்ணு.
டப்பா அடிக்கும் பாருப்பா. அதான்
அவரடி என்னடா அருண் அவரு என்னது ரிச்சா பிளஸ்.
மயில் எண்ணிக்கை குறையவே மாட்டேங்குதுண்ணே.
அவ்வளோ இருக்கு.
இப்போ எப்படியாச்சும் ஒரு 10.
ரெண்டு பேச்சு, ரெண்டு மீன்.
ஏய் வெங்கடேஷ, ஏய் அவன் காதுல உருவாம நிக்கிறான். ஏய் ராமையா, வாடா, வளையா வாடா.
ஏன் இங்கே எடுத்துட்டு அப்புறம் அங்கேருந்து ஆயிரும், இங்கேருந்து ஆயிரும்.
இங்கேருந்து அஞ்சோம்னா அப்படியே கொண்டு வந்துடலாம் ராஜா. அதுக்கப்புறம் தான் எல்லாமே.
எது மூணு பொடி இருந்துச்சு ஒரே
அவ்வளோதான்ப்பா. அப்படியே ஊதாசங்கல்ல போட்டுக்கிட்டே இருப்பேன்.
எல்லாம் சுத்தமாக இருக்கு.
இடுப்பு வலிக்காம வேலை பார்க்கணும்னு பார்க்க மணி வாங்கிக்க.
நான் பிடிச்சிட்டு இருக்கானே.
அதான் போகுது பாரு, இங்க பாரு.
போது விட்ற காலை மிதிக்க காலை வெளியில ரெண்டு மீன் விட்ற போது.
அண்ணே அங்க பாரு, அந்த பாரு.
இந்த பாரு நான் மாட்டிருக்கேன். இங்கே தான் மாட்டிருக்கோம் ஒண்ணுகிட்ட.
மீன் இருக்காங்க.
இங்க இருக்கு இருக்கு இருக்கு.
இருக்கும்.
புடிங்க புடிங்க.
கொண்டு வந்துட்டாங்க டப்புனு பொறுக்கி போட்டு கொடுத்தாங்க.
எம்ப மாட்டேங்குது நம்மள்ட்ட எதுவும்.
ஏய்
வெறியாத்தாத எம்பிரு.
நான் உன்னை சாவடிச்சிருவேன்.
இது அப்படியே வை, அப்படி பொறுக்கி அப்படியே பொறுக்கு. அது ஒரு சிக்கா எடுத்துருவாப்பா, ஒருப்பா.
வீடியோ என்ன விட்டுறா. ஏய் தம்பி, ஒரு சிக்காத்த விட்டியா? சிக்கா உள்ள தள்ளி விடு, தள்ளி தள்ளி விடுறா உள்ள.
டேய் டேய், இந்தாடா, ஒரு வெள்ளை சிக்கா எடுத்துருவாடா. இந்த இருக்க பாரா, சிக்கா இருக்கு பாரா.
அம்மா, எத்தனை கிலோ இருக்கும்?
5 கிலோ இருக்கும்டா, 5-6 கிலோ இருக்கும்.
இன்னொன்று இருக்கு பாரு, இன்னொன்று கிடக்கு பாரு. நாங்க
புதன்கிழமை அது கணக்கு இருக்கு.
சும்மா எட்டி போய் பாத்துருவா. சொல்றான், அவன் சொல்றான், இவனு கேக்குறான் பாரு, இது இதுங்கிறான் பாரு.
எந்த
இந்த
காணும் கட்டப்படவை காணும்.
ம்.
அது பாரில் தானே சுத்தம். நீ இங்கே இழுத்துனா வராதுடா, புறப்பட்டு போயிட்டு இருந்தா. அதான் பாரில் வர்றது தான் இந்த கொடியே வருது. அதான் சொல்கிறேன். ஒரு இழுப்பு இழுத்துட்டு வீட்டு வலையில கட்டி விடு. வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க, நல்லா ஃபுல்லாக போடா செந்தில.
பொடியோட எப்படி சிக்கி?
செந்தில நல்லா ஃபுல்லாக போய்க்கா, ஃபுல்லாக போ. வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க.
அதுக்கு தான் ஃபஸ்ட்டு அடுத்த பிடிக்கி பாண்டிச்சேரிக்கு அவனை அனுப்பிச்சு விடுறது.
வீசிக்கோம்பா, இல்லை வராது, ஏமாத்திக்கிறோம். ஏய், இதில் போடுற, இதில் போடுற.
ரோடு இங்கே பாரு, இதில் வந்து இருக்கு, ரோடு ஏமாத்தானே இருக்கு.
அதான் அதான் அங்கே அதான்.
வண்ணா.
ஏரிலாம் வராது.
அவன் கூப்பிடவே இல்லைன்னு நான் சொல்லிடுவேன்.
செத்து போட்டான்னு நினைக்கிறேன்டா.
இதில் வரும் போல. ஆ, அதை போடு, இதில் வரும் போல. போடு போடு, அதை போடு, போட்டு பறக்கு பறக்குது வரல, அவ்வளோதான்.
வா வா, சிக்கன் சிக்கன்.
அது புறப்பட தான் செய்யும்.
இங்கே வருது, இதில் வருது.
வரட்டும் வரட்டும், அந்த கையோட தான் நம்ம வரணும்.
பொடி நடுப்பல் இருக்கு.
ஆ இல்லை மாப்பிள்ள, ஓரத்தில் தான் மாப்பிள்ள கட்டுது.
எல்லாரும் பாரு,
அவரு சொன்னா நாலு பிடி தான் வரும்னு தெரியாது.
கண்ணுக்கு நேரா பாருங்க, தனியா பாத்தீங்க.
வேலை பண்ணுறவன் போட்டோன்னே வலை கைக்கு வந்துடுது. பொறுமையாக தான் இழுத்துறது.
பொடி இருக்கு, தஞ்சி வாங்க.
ஏ பெரியப்பா, அவரா பெரியப்பா.
இதா
அது காதில் விழுவுமா? அது என்ன பண்ணுது பாரு அந்த
பெரியப்பா.
ஏற்றுறவனுக்கு மயில விடுறது இல்லை, 30 ரூபா கொடுத்தாலும் வாங்கிக்கிறது, தூக்கிட்டு போனதுக்காண்டி.
இருக்கு இருக்கு இருக்கு.
ஏய், என்னது முள்ள?
இது பார்த்தீங்கன்னா முள்ள இந்த பள்ளத்தை வந்து ஏற்றி பார்த்தீங்கன்னா
வந்து இந்த இடம்
வீசா வீசா இது வந்து நிற்கிறதா. இன்னொரு நாள் மீன் நண்டு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையிலே வந்து அழகாக விற்றுருவோம்.
எப்போ எடுத்தா என்ன பண்ணுறது?
அது வந்து ஆள் வந்துடும் 1 மணிக்கெல்லாம்.
துண்டு உண்டு அப்புறம் எப்போ எடுத்தா என்ன பண்ணுறது?
சின்ன பிள்ளைங்களா போயிடுறாங்க. ஓடி
வேணாமா?
அது மயிலை எடுத்து தண்டா.
அடிச்சீங்கன்னா கிழிஞ்சிரு போயிருச்சுல. இதே நல்லா இருக்கு.
அண்ணே, வாண்ணே.
ஓ.
இல்ல இல்ல, தூக்குங்க தூக்குங்க.
இது லைட்டா லைட்டா கஞ்சம்
தூக்க முடியாது.
அது அது போயிடுச்சுடா.
மயில கீழே போயிருச்சு.
பாறை அணைச்சி போ.
ம்.